ముఖ్యమంత్రి నా దగ్గర వచ్చి చెప్పుకునే స్వేచ్ఛ ఇచ్చిన అధ్యక్ష, అతను ఎదుర్కొంటున్నది నిజమైన ఆరోపణనేనా, నిజమా కాదా, వాస్తవమా అవాస్తవమా, ఎవరు వచ్చినా చెప్పుకునే స్వేచ్ఛ నేను.
தெலங்கானா சட்டசபையில் காட்டமாக பேசிய முதல்வர் revanth reddy, allu Arjun வீட்டின் மீது நடந்த திடீர் தாக்குதல் நடந்தது என்ன, விரிவாக பார்க்கலாம். pushpa two திரைப்படத்தின் பிரீமியர் ஷோ டிசம்பர் நான்காம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் வெளியானது. அப்போது நடிகர் அல்லு அர்ஜுனும் குடும்பத்துடன் அந்த தியேட்டருக்கு வருகை தந்தார். ஏராளமான ரசிகர்கள் திரையரங்கில் கூடியதால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்து ஐந்து வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்தார். அவரது எட்டு வயது மகன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரும் மூன்று நாட்களுக்கு முன்பு மூளைச்சாவு ஏற்பட்டு உயிரிழந்தார். இதனிடையே அல்லு அர்ஜுன் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஒரு நாள் சிறையில் இருந்த அவர் ஜாமீனில் வெளியே வந்தார். எனினும் முன்னதாகவே உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்துக்கு இருபத்து ஐந்து லட்சம் கொடுத்தார் அல்லு அர்ஜுன். இந்நிலையில் இந்த விவகாரம் சட்டசபை வரை சென்றது. சட்டப்பேரவையில் அல்லு அர்ஜுனை பற்றி காட்டமாக பேசிய முதல்வர் revanth reddy, சந்தியா தியேட்டருக்கு வரவேண்டாம் என போலீசார் கூறியதை மதிக்காமல் அல்லு அர்ஜுன் அங்கு சென்றதுதான் கூட்ட நெரிசல் ஏற்பட காரணம் என்றும், தியேட்டருக்கு வெளியே ஒருவர் உயிரிழந்து விட்டார் என போலீசார் கூறிய பிறகும் படத்தை முழுவதுமாக பார்த்த பிறகுதான் புறப்படுவேன் என அல்லு அர்ஜுன் கூறியதாகவும் revanth reddy குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் புறப்படாவிட்டால் கைது செய்வோம் என கூறி வலுக்கட்டாயமாக அழைத்த பின்னரே அவர் அங்கிருந்து கிளம்பியதாக revanth reddy கூறினார். இதற்கு விளக்கம் அளித்த அல்லு அர்ஜுன், தியேட்டரில் நடந்த நெரிசல் என்பது ஒரு விபத்து, இதில் யாருடைய தவறும் இல்லை என்று குறிப்பிட்டார்.
Time to center myself because it's extremely important what I say, and I don't want to lose one word here there. So it took me some time. Thank you for your patience. Thank you.
இந்த நிலையில் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை ஹைதராபாத்தில் உள்ள நடிகர் அல்லு அர்ஜுனின் ஹூப்ளி இல்லத்துக்குள் போராட்டக் குழுவினர் புகுந்தனர். அங்குள்ள பூந்தொட்டிகளை அடித்து உடைத்து கற்கள் மற்றும் தக்காளிகளை வீட்டுக்குள் வீசினர். இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் தாக்குதல் நடத்தியவர்கள் குறித்து விசாரணை நடத்தினர். தாக்குதல் நடத்தியவர்கள் ஒஸ்மானியா பல்கலைக்கழக கூட்டு செயற்குழு அமைப்பின் இளைஞர்கள் என்று கூறப்படுகிறது. உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு நீதி வேண்டி அவர்கள் கோஷமிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அல்லு அர்ஜுன் வீடு இருக்கும் பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.